வெயிலின் கொடுமைக்கு எண்டே கிடையாதா என்று கேட்பது போல நிலைமை மாறியிருக்கிறது. அதுவும் ரெக்கார்ட் பிரேக்கிங் சம்பவங்களுக்கு பஞ்சமில்லை. ஏப்ரல் மாசமே இப்படின்னா மே மாசத்தை நினைச்சாலே கதி கலங்குகிறது. இப்படியான புலம்பல்களை நாடு முழுவதும் கேட்க முடிகிறது. சரி, தென்னிந்தியாவின் விஷயத்திற்கு வருவோம். இரண்டாவது அதிகபட்ச வெப்பநிலையை ஏப்ரலில் பதிவு செய்து தென்னிந்திய நகரங்கள் அதிர்ச்சி அளித்துள்ளன. அதிலும் கடந்த சில வாரங்கள் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. கடந்த ஏப்ரலில் ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலும் பதிவான சராசரி வெப்பநிலை என்பது 37.2 டிகிரி செல்சியஸ், அதாவது 98.96 டிகிரி ஃபாரன்ஹீட். இதற்கு முன்பு ஏப்ரல் 2016இல் 37.6 டிகிரி, இதற்கு முன்பு ஏப்ரல் 2016இல் 37.6 டிகிரி செல்சியஸாக பதிவானது உச்சகட்ட ரெக்கார்டாகும். இதில் மோசமான செய்தி என்னவென்றால் பெங்களூரு வரலாறு காணாத வகையில் ஏப்ரல் வெப்பநிலையை பதிவு செய்துள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 13 நாட்கள் மிக அதிகப்படியான வெப்பம் பதிவானது. அதிலும் 6 நாட்கள் தொடர்ச்சியாக வாட்டி வதைத்துவிட்டது. அப்படியே கொஞ்சம் கிழக்கு இந்தியா பக்கம் திரும்பினால் அங்கு அதற்கு மேல் மோசமாக இருக்கிறது. கடந்த 51 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அதிகப்படியான வெப்பநிலை பதிவாகியுள்ளது. கிழக்கு மற்றும் வடகிழக்கு இந்தியாவில் கடைசியாக 1973ஆம் ஆண்டுதான் அதிக வெப்பநிலை பதிவாகியிருந்தது. தற்போது மீண்டும் ஒரு உச்சம் தொட்டிருக்கிறது. அதிலும் இரவு நேர வெப்பநிலை தான் சமாளிக்க முடியாமல் இருப்பதாக கூறுகின்றனர். மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார் ஆகிய மாநிலங்களில் சற்று அதிகமாகவே வெப்பம் பதிவாகியுள்ளது. கொல்கத்தாவில் கடந்த ஏப்ரல் மாதம் பதிவான உச்சபட்ச வெப்பநிலை என்பது 43 டிகிரி செல்சியஸ். இது ஒட்டுமொத்தமாக நான்காவது அதிகபட்ச வெப்பநிலை என்பது கவனிக்கத்தக்கது. மேற்கு வங்கத்தில் உள்ள கலைகுண்டா பகுதியில் 47.2 டிகிரியாக வெப்பம் பதிவாகியுள்ளது. இதுதான் நாட்டிலேயே அதிகபட்சமாக பதிவான வெப்பநிலையாகும். இயல்பை விட 10.4 டிகிரி செல்சியஸ் அதிகம். இதற்கு அடுத்தபடியாக ஜார்க்கண்ட் மாநிலம் கிழக்கு சிம்பும் மாவட்டத்தில் உள்ள பஹராகோரா பகுதியில் 47.1 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. இது தவிர ஒடிசா மாநிலத்தில் தொடர்ந்து 16வது நாளாக வெப்பத்தின் தாக்கம் அதிகம் இருந்ததாக வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமெனில் கடந்த சில வாரங்களில் பெங்களூரு, கொல்கத்தா, மும்பை ஆகிய 3 நகரங்களில் வெப்பநிலை அதிகமாக பதிவாகி கலக்கத்தை உண்டாக்கியிருக்கிறது. மார்ச் மாதம் தொடங்கியது முதலே நாட்டின் பெரும்பாலான இடங்களில் கோடை வெயில் சுட்டெரித்து வருகிறது. கடந்த சில நாட்களாக பல இடங்களில் வெப்ப அலை வீசி வருவதால் பொதுமக்கள் வெயிலின் தாக்கத்தை சமாளிக்க முடியாமல் திணறி வருகின்றனர். இந்த நிலையில் பெங்களூருவில் நேற்று 38.1 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. கடந்த 40 ஆண்டுகளில் மே மாதத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை இதுதான். மேலும் கெம்பே கவுடா சர்வதேச விமான நிலையத்திலும் வரலாறு காணாத வகையில் 39.2 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. பெங்களூரு வானிலை மைய விஞ்ஞானி சன்னபசன கவுடா இது குறித்து பேசிய போது, பொதுவாக பெங்களூருவில் மே மாதத்தில் வெப்பம் குறைய தொடங்கும். ஆனால் தற்போது நகரில் இதுவரை இல்லாத அளவுக்கு வெப்பம் பதிவாகி வருகிறது. இந்த ஆண்டு மே மாதத்தில் வரும் நாட்களில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும் என்று தெரிவித்தார். பெங்களூருவை பொறுத்தவரை இந்த மே மாதத்தில் 33 முதல் 35 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
கடந்த 2016ஆம் ஆண்டு பெங்களூருவில் 11 நாட்கள் கடும் வெப்பம் பதிவானது. ஆனால் 2024ஆம் ஆண்டின் நிலைமை மேலும் மோசமாகும் என்றும் இந்த ஆண்டு 20 நாட்கள் 38 டிகிரி வரை கடும் வெப்பம் பதிவாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மழை பெய்யும் என்று கணித்திருந்தாலும் இதுவரை பெங்களூருவில் மழை பதிவாகவில்லை. எனினும் கடும் வெப்பநிலை மற்றும் வறண்ட வானிலைக்கு பிறகு உள் கர்நாடக மாவட்டங்கள் பெங்களூருவில் அடுத்த வாரத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அதன் பின்னர் வெப்பநிலை குறைய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.